எடி பெரிய பண்ண வாரவ. பெரியப்பா வாங்க வாங்க தான்.
தங்கராணி எப்படி இருக்கா?
நான் நல்லா இருக்கேன் தான். நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்.
சுகர்லாம் இப்ப எப்படி பரவாயில்லையா?
பரவாயில்ல, மாத்திரையிலே ஓடிட்டு கிடக்கு பத்துக்க. கொஞ்சம் வாயை கட்டுப்படுத்தி வைக்க வேண்டியதா இருக்கு. ஏதாவது கொஞ்சம் இனிப்பெல்லாம் சாப்பிட்டுட்டோம்னா கொஞ்சம் கூடிரும். அப்படி கொஞ்சம் பார்த்து பக்குவமா தான் சாப்பிடணும்.
ஆமா ஆமா, அப்படியே சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா. என்ன சுபி ஏதோ தந்து விட்டான்.
ஆமா, பிளவுஸ் மறந்து வீட்ல வச்சுட்டு வந்துட்டேன். இப்ப கஸ்டமர் வந்து கேட்க வந்தாவல, அப்பதான் ஞாபகம் வந்துச்சு. இங்க தேடி பார்த்தா காணையில வீட்ல இருந்திருக்கோம்னு நினைச்சேன்.
அதான் அதான் தந்து விட்டான். என்ன அவனுக்கு தான் படிக்க வேண்டியது இருக்காம, ஏதோ பப்ளிக் எக்ஸாம் நாளைக்கு நான் படிக்க போறேன்னு உட்காந்துருந்தான்.
அவன் வரலையோ? ஆமா ஆமா, படிக்கிட்டப்போ
ஆட்டுன்னா
ரொம்ப நன்றி தான் கொண்டு தந்ததுக்கு.
பரவாயில்லம்மா, உனக்கு தானே. என்ன சுவாபி?
நல்லா இருக்கிறீங்களா பெரியப்பா?
நல்லா இருக்கேன் மக்கா. உனக்கு லீவா அன்னைக்கு?
ஆமா, ரெண்டு நாள் லீவு தான்.
அப்படியா?
ஆமா, நீங்க இப்ப வேலைக்கு போறீங்களா இல்லைன்னா வீட்டுக்கா?
வேலைக்கு போகணுன்னு தான் வந்தேன். அங்க இங்கன்னு அழைச்சு போட்டா அவங்க பெரியம்மா. அந்த அலைச்சல்ல நான் ஹெல்மெட்டை வேற மறந்து எங்க வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ வீட்டுல போய் ஹெல்மெட்டை எடுத்துட்டு தான் மாதிரி வேலைக்கு போகணும்.
அப்படியா, வீட்டுக்கு தான் போறீங்களா? நானும் வரட்டா பெரியப்பா? ஏடி ஏமா ஏன்டா ஒரு வார்த்தை கேட்கல, உன் பாட்டுக்கு நானும் வரட்டா பெரியப்பான்னு கேட்டுட்டு நிக்க? நீங்க உடுவியன்னு எனக்கு தெரியுமே. இங்க சரியா தானே பாருவு. நாங்க போயிட்டு வரேமே. அப்பா வந்து ராத்திரி கூப்பிட வர சொல்லுங்க, இல்லைன்னா நாளைக்கு வரேன்.
வாரனா வாமக்கா, நான் வீட்டுக்கு தான் போனிப்போம்.
ஏம்மா ப்ளீஸ்மா, போயிட்டு வரேமே. பெரியப்பா கூப்பிடியாவல்ல? சரி சரி போ. அப்பாட்ட கேட்காண்டாமா? நீங்க சொன்னா அப்பா ஒண்ணுமே சொல்ல மாட்டாவமா. எல்லாம் உங்க கையில தான் இருக்குது. ஆமா கையில இருக்குது. எல்லாரும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அப்ப நான் சொல்லியதெல்லாம் கேட்க மாதிரி எனக்கு மட்டும் தான் தெரியும் அவரை பத்தி.
நீ விடு, நான் பாத்துக்கிட்டேன். நான் வந்துட்டு பேசிக்கிட்டேன்.
ஆ, அது நான் பாத்துக்கலாம் தான், ஒண்ணு இல்ல. கூட்டிட்டு போங்க. ஐ ஜாலி அம்மா போயிட்டு வரேன். சரி சரி, பாத்து போகணும்னு. பெரியம்மாக்கு ஏதாவது நல்ல வேலை செஞ்சு கொடுக்கணும். அக்கா மார் கூட நடந்து சண்டை போட்டு கூடாது டி. கொஞ்சம் நல்ல பிள்ளையா இரு. ஆ சரிம்மா, நான் நல்ல பிள்ளையா தான் இருப்பேன். சரி அப்ப போ. ஆ சரிம்மா. பெரியப்பா போமா?
ஆட்டுமாக்கா வா தங்கராணி, போயிட்டு வரோம்.
ஆ சரிதா, போயிட்டு போட்டு. இங்க வீட்டுக்குள்ளே எதனா கிடக்கா?
இதுல உட்காருவோம். அவன் எப்ப வாரான்னு தெரியல. எப்பா
ஏங்க
ஆ என்ன செல்லம்மா?
இந்த மாதுளம்பழம் ஜூஸ குடிங்கன்னு தானே அதுல போட்டு வச்சேன். உங்க பாட்டுக்கு வந்தாச்சு.
இதெல்லாம் எனக்கு பிடிக்கல செல்லம்மா. இப்படி ஜூஸா போட்டு தராத.
அப்ப பழமா சாப்பிடுதீல?
ஒண்ணு வேண்டாம் விடு, நம்மளுக்குலாம் இது செட் ஆகாது.
நல்லா டீ போட்டு தாரேன் இனிப்பா, அத குடிக்கிறீங்களா?
ஆ அது வேணா போட்டு தான் குடிக்க. எத்தனை கப்பு வேணாலும் தா.
கோவப்படுத்தி பார்க்கணும்னு இருக்கிறீல. மனுஷனுக்கு உடம்புல அவ்வளவு நோயை வச்சுக்கிட்டு இவருக்கு டீ குடிக்கணுமா? டீ டாக்டர் டீயே குடிக்காதீங்க, காப்பி குடிக்காதீங்கன்னு சொல்லியிருக்காரு. ஏதாவது சத்துள்ளதை தின்னாதானே ஆகும். இந்த வயசுலயும் நான் உட்காந்து பண்டுவம் பார்த்துட்டு இருக்க வேண்டியது இருக்கு. உமக்கு மட்டுமா வயசாவு, எனக்கு தானே வயசாவு. நம்ம வயசுக்கேத்த அனுசரிச்சு கொஞ்சம் வாயை கட்டுப்படுத்திட்டு இருக்காண்டாமா.
விடு, இப்ப என்ன ஆச்சு?
மாசம் மாசம் அவன் கூட்டிட்டு போய் அங்க ஆஸ்பத்திரியில ஆயிரம் ரெண்டாயிரம்னு செலவழிச்சிட்டு வாரான். அதுக்காக நம்ம கொஞ்சம் இதா இருக்காண்டாமா.
இது ஏன் அம்மா கடந்து இப்படி ஆசிட்டு கிடக்காத? எம்மா
வந்துட்டியா ராஜா? உனக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் உங்க அப்பாக்கு புத்திமதி சொல்லிடே. இந்த மாதுளம் பழம் ஜூஸ குடிக்க மாட்டாராம். நீ தான் அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு அவ்வளவு பழம் காயின்னு வாங்கி போட்டிருக்கா.
ஏன் பைய இதை குடிச்சா என்ன உங்களுக்கு? எப்போ இதெல்லாம் பிடிக்க மாட்டேக்கு, ஒரு மாதிரி நல்லாவே இல்ல பத்துக்க. அதுல கொஞ்சம் சீனியாவது போட்டு தரலாம், ஒண்ணும் போடாம அப்படியே கொண்டு வாரா. வெறும் பச்சை தண்ணி மாதிரி இருக்குது. எப்ப சீனி எல்லாம் போட்டு குடிக்கப்படாது, ஏற்கனவே சுகர் பிரஷர்னு அவ்வளவு இருக்குது.
பாரு எப்படி பேசியாருன்னு.
கேப்பாவுமா கொஞ்சம் அன்பா சொல்லுங்க.
எத்தனை நாள் மக்கா சொல்லியது?
சரி சரி கொண்டாடே குடிக்க.
நாங்க குடிங்க.
இதுக்கு இத்தனை அக்கா போரு.
இத முதல்ல வாங்கிருக்கலாம்ல, அவன் வந்ததுக்கு அப்புறம் தான் வாங்குறியே நல்ல மாதிரி.
சரி வாட்ட கொஞ்சம் விளையாடுவோமேனு விளையாண்டேன், இது தப்பா?
தப்பு ரைட்டு பாத்துட்டு கிடக்காரு. குடிங்க. அப்பாய ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போக வந்தியே மக்கா?
ஆமாம்மா, அதுக்கு தானே ரெடியாகி உட்கார சொன்னேன்.
ஆட்டு ஆட்டு செக்கப்லாம் கரெக்டா பண்ணியாரா டாக்டர்?
ஆ ஃபுல் செக்கப் பண்ண சொல்லிருவேம்மா மாசம் மாசம். ஃபர்ஸ்ட் எதுனாலும் உடனே பாத்துடலாம் பத்தியில, வச்சுக்கிட்டு கடைசி நேரத்துல நம்ம நம்மளுக்கு தான் கஷ்டம்.
ஆமா, எப்படிமா இருக்க வைப்பான் அப்பா? பரவாயில்லையா?
ஆ பரவாயில்லம்மா, ஒரு பிரச்சனையும் இல்ல. நல்ல தண்ணி குடிக்க சொன்னாரு டாக்டர், பிபி எல்லாம் ரொம்ப லோவா இருக்குமா.
ஆ நான் குடுக்கேன் மக்கா. அப்பா ஒன்னும் எடுத்து குடிக்க மாட்டாரு பாத்துக்க. இதுலயே அப்படி படுத்து கிடந்தா மாதிரி என்னத்துக்காக உடம்பு. வெயில் வேற இப்ப கொளுத்துது, அதுல இந்த வெளியே வந்து படுத்து கிடக்காரு. நீர் சத்தெல்லாம் போவதானே செய்யும். அதுக்கேத்தாப்புல கொஞ்சம் காய் பழம்னு சாப்பிட்டாதானே உடம்பு தெம்பா இருக்கும்.
சரிம்மா விடுங்க விடுங்க. ஏம்மா உங்களுக்கு ஒரு நாள் செக்கப் பண்ணிடுவோம் சரியா?
எனக்கா? எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, சும்மா இரு.
ஏம்மா வயசாகலாம அறுபது எழுபது வயசு ஆனாலே கொஞ்சம் கொஞ்சம் நோயெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அடிக்கடி செக்அப் பண்ணிக்கிட்டோம்னா அதுக்கேத்தால கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிடலாம்ல. இல்லைன்னா கடைசியில தான் தெரியும் எந்த நோயானாலும். அந்த நேரம் மாதிரி காப்பாத்தே முடியாம ஆகி போயிடும்.
என்னடே பெரிய பெரிய வார்த்தையா சொல்லிட்டு இருக்கா?
உண்மைக்கு தான் சொல்லியே.
சரி பிறவு பாத்துக்கிடுவோம். நீ அப்பாயை மட்டும் இப்ப கூட்டிட்டு போ.
ஆட்டு ஆட்டு.
தங்கராணி ஏதோ ஸ்டேட்டஸ் வச்சிருக்கா, அழகா தச்சிருக்கால. ஒரு மெசேஜ் போட்டு விட்டுருவோம், அழகா இருக்குன்னு. மம்மி, ஆ நித்யா வா. டென்னிஸ் கிளாஸ் முடிஞ்சிட்டா? ஆ முடிஞ்சிட்டு மம்மி. இப்போ இந்த வெயில் சீசன் வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. எவ்வளவு ஸ்வெட் ஆச்சு தெரியுமா? அப்படியா? போய் உடனே குளிச்சிட்டு வந்துருப்போம். ஆ ஓகே மம்மி. குக்காண்டிட்ட சொல்லி எனக்கு ஒரு சாண்ட்விச் மட்டும் பண்ணி வைக்க சொல்லுங்க. ஓகே மக்களே சொல்றேன். நீங்க ஏன் மம்மி சிரிச்சுட்டே இருக்கீங்க? அது ஒண்ணு இல்ல, உங்க தங்கராணியத்த இருக்கல்ல. ஆமா, அவ அழகா ஒரு பிளவுஸ் ஸ்டிச் பண்ணிருக்கா பாத்துக்க. அத பாத்துட்டு இருந்தேனா, அதனால அவளுக்கு கமெண்ட் பண்ணிட்டு அப்படி சிரிச்சிட்டு இருந்தேன். அப்படியா? எனக்கு காமிங்க. என்ன பாரு. ஆமா சூப்பரா இருக்க. பேசாம உங்களுக்கு பிளவுஸ் தைக்க வேணாலும் அவங்ககிட்டயே கொடுத்துருங்கம்மா. ஆமா அவட்ட தான் கொடுக்கணும்னு நினைக்கேன். ஆரி ஒர்க்கு கூட சூப்பரா போடுறா. ம் பரவாயில்லையே. ஆமா சரி நீ போ, போய் குளிச்சிட்டு ரெடி ஆயிட்டு வா, உனக்கு சாண்ட்விச் செஞ்சு வைக்க சொல்றேன். ஆ ஓகே மம்மி.
சீதா, சீதா.
ஆ சொல்லுங்கம்மா.
நித்யா டென்னிஸ் கிளாஸ் போயிட்டு வந்துட்டா. அவளுக்கு ஒரு சாண்ட்விச் மட்டும் ரெடி பண்ணிருங்க.
ஆ ஓகேம்மா.
பன்னீர், சீஸ், அப்புறம் கார்ன் அதெல்லாம் போட்டு ரெடி பண்ணிருங்க, ஓகேவா?
ஆ ஓகேம்மா, பண்ணிடுறேன்.
இந்த வெயிலுக்கு அடிக்கடி இளநி குடிக்கணும். பேசாம இனி இளநி கொஞ்சம் நிறைய வாங்கி போட சொல்லி உங்களை. இப்ப வெளியே தானே போயிருக்காங்க, சொன்னா வாங்கிட்டு வந்துருவா. ஒரு ஃபோன் அடிப்போம்.
ஆ ஹலோ சுமதி சொல்லுமா.
ஆ எங்க வரும்போது இளநி கொஞ்சம் வாங்கிட்டு வரீங்களா?
ஆ ஓகேம்மா வாங்கிட்டு வரேன். இப்ப அப்பாவை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு செக்அப்க்கு போயிட்டு இருக்கேன், வரும்போது வாங்கிட்டு வரேன் என்ன?
ஆ ஓகே ஓகே, வாங்கிட்டு வாங்க. சும்மாயே உட்காந்துருக்க போர் அடிக்கி. தங்கராணிட்டையாவது ஃபோன் பண்ணி பேசுவோம். நீ தச்சிருந்தது அழகா இருக்குன்னு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுனா நல்லா இருக்கும்ல.
யாரு ஃபோன் பண்ணியா? மைனி. அவைகளுக்கு என்ன ஃப்ரீயா உட்கார்ந்திருப்பாவ, வீட்ல வேலையும் செய்யாண்டா, எல்லாத்துக்கும் ஆள் இருக்குது, அதனால அடிச்சிட்டு இருப்பாவ. நம்மளுக்கு வேலை கிடக்குது, இப்ப பேசவும் முடியாதே. சரி பரவ பேசிக்கிடுவோம். இந்த பிளவுஸ் இப்ப தச்சி கொடுக்கணும், அந்த ஆள் வேற இங்க வந்து நிக்கும்.
என்ன தங்கராணி எடுக்க மாட்டேக்கா? ஏதாவது வேலையா இருப்பாளா இருக்கும்.
மேடம்.
ஆ சொல்லு சீதா, ரெடி பண்ணிட்டியா?
ஆமா மேடம், ரெடி பண்ணிட்டேன். மேல க்ளீன் பண்ண சொன்னீங்கல்ல, அங்க போய் க்ளீன் பண்ண போட்டா?
ஆ சரி சீதா போ.
ஆ ஓகே மேடம், டேபிள் எடுத்து வச்சிருக்கேன், நித்யா வந்தோடனே சாப்பிட சொல்லுங்க.
ஆ சரி சரி. நித்யா, என்னம்மா சாண்ட்விச் எடுத்து சாப்பிடுன்னு சொல்றதுக்கு தான் கூப்பிட்டேன், சாப்பிடு.
ஆ okay mummy.
ஆ சூடா இருக்கு, இப்ப இந்த நம்ம செஞ்சாதான் அப்படி இருக்கும். ஊதி சாப்பிடு. நல்லா இருக்காம்மா?
ம் சூப்பரா இருக்கு மம்மி. இந்த சாண்ட்விச் பீஸா நீங்க எடுத்து சாப்பிடுங்க.
வேணாண்டா, கொஞ்சம் நேரம் தான் நான் சாப்பாடு சாப்பிட்டேன், வேண்டாம் நீ சாப்பிடு.
Okay mummy. அப்புறம் ஏன் நின்னுட்டு இருக்கீங்க?
இல்லடா, உனக்கு இப்ப எக்ஸாம் போயிட்டு இருக்குல்ல, அந்த எக்ஸாம் நல்லா எழுதுனியா?
ம் சூப்பரா எழுதிருக்கேன் மம்மி.
ஓகே ஓகே, நல்லா படி.
ஆ okay mummy. Next M B B S முடிச்சதும் ஆஸ்திரேலியா போலான்னு இருக்கேன் மம்மி. அப்பா கிட்ட இதை பத்தி பேசணும். நான் ரெண்டு நாள் முன்னாடி தான் இதை பத்தி யோசிச்சேன்.
ஆஸ்திரேலியா போணுமா? ஏம்மா இங்கெல்லாம் படிக்க முடியாதா?
முடியுமா? எப்பவும் இந்த இந்தியாக்குள்ளே இருக்க போர் அடிக்கும் மம்மி. கொஞ்சம் வெளியெல்லாம் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வரேனே. அங்க என் ஃப்ரெண்டு ஒருத்தி படிக்க போற ஆஸ்திரேலியால போய், சூப்பரா இருக்குமா அங்க உள்ள பிளேஸ் எல்லாமே. அதனால நானும் ஒரு டூ இயர்ஸ் தான் படிச்சுட்டு வந்துருவேன்.
சரி சரி, அம்மாக்கு இதை பத்தி எல்லாம் ஒன்றும் தெரியாது. அப்பா வரட்டு, அப்பா வந்ததுக்கு அப்புறம் கேட்டுக்கிடலாம்.
நீங்க எதுவும் குறுக்க வராம இருந்தாலே போதும், டாடி எல்லாத்துக்கும் ஓகே சொல்லிடுவாங்க.
நான் ஏன் குறுக்க வர போறேன்? படிக்கிற விஷயத்துல நான் எதுவுமே உன்னைய டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
Okay mummy, thank you.
Okay okay, சாப்பிடு.
டாடி கிட்ட தான் இனி கேட்கணும். எப்படியாவது கேட்டு ஆஸ்திரேலியாவுக்கு ஓடிடணும் நெக்ஸ்ட் இயர். பெரியப்பா, இது வேற ரூட் ஓடி போறியே?
ஆமா மக்கா, இந்த ரூட்டோடி போனாதான் சீக்கிரம் போக முடியும் பாத்துக்க. உங்க ஊருக்குள்ளோடி போகணும்.
ஓ அப்படியா, வேற ரூட் இருக்கோ? உங்களுக்கு எப்படி பெரியப்பா இதெல்லாம் தெரியுது?
அந்த முந்தகுளோடி பெய் மாதிரி கரெக்டா பெய்யறதிய வீட்டுக்கு.
அது அடிக்கடி அங்கங்கன்னு போறதுனால தெரியும் மக்கா எல்லா ரூட்டும்.
சரி சரி, அப்ப இப்ப எங்க வீடு வருமோ?
உங்க வீடு வராது, அதுக்கு பக்கத்து தெருவோடி போகணும்.
ஓ சரி சரி, போங்க பெரியப்பா போங்க. சீக்கிரம் போடல, அடிக்க அடியில இப்ப பறக்கும் பாரு பாலு. பறக்கட்டு, அதுக்கு அப்புறம் பால் நீ தான் வாங்கி தருவாமா. பேட் பால் எல்லாம் நான் கொண்டு வந்திருக்கேன். ஒரு பியாத்துக்கு சொன்னோம்ல போடு. இப்ப மட்டும் காணாம போகட்டும் மோனே. ஐயோ சேரப்படுத்தியான இல்ல, சீக்கிரம் போடல. லைனா கேட்ச். எடுத்து போடுடா. போடு போடு. ஜீ மண்டைய கேட்ச் படில. ஐயா அங்க போயிட்டு ஃபோர் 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 போல தூர. ஏ ஜெகன் போய் எடுத்துட்டு வால. போறோம்ல, முள்ளு வலிக்குள்ள போய் கிடக்கு.
லே அஜய், நானும் கொஞ்சம் கேட்ச் பிடிக்க மாதிரி அடிச்சு விடு.
வ வ வ வ யார்கிட்ட போல? பெரியப்பா பெரியப்பா அங்க பாருங்க சுபி.
சுபின் வீட்ல இருந்து படிக்க இல்ல மக்கா சொன்னா எங்க இருக்கான்?
அங்க அந்த கிரவுண்ட்ல பாருங்க.
ஆமா, நாளைக்கு பப்ளிக் எக்ஸாம் வச்சுட்டு எப்படி விளையாடிக்கிட்டு இருக்கான்?
பெரியப்பா உங்களுக்கு நல்லா பயப்படுவான். போய் ரெண்டு யாச்சு கொடுங்க பெரியப்பா.
இருக்கு இவனுக்கு, கொஞ்சம் இறங்கு மக்கா நீ.
ஆ இறங்க பெரியப்பா. இன்னைக்கு சுபி செத்தான். லே சுபி, எல சுபி. யாரு கூப்பிடியா? என் தங்கச்சி குரல் மாதிரி கேக்குது. இந்த குட்டி சத்தம் இங்க எப்படி வந்தா? லே உன் தங்கச்சியும் உங்க பெரியப்பாயும். ஐயே பெரியப்பா.
ஏல, இதுதான் உன் படிக்க லட்சணமா?
அது இல்ல பெரியப்பா, கொஞ்ச நேரம் கிரிக்கெட் விளையாடிட்டு அதுக்கு அப்புறம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா போய் படிக்கலாம்னு யோசிச்சேன்.
கிரிக்கெட் விளையாண்டுட்டு படிச்சா ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும் அப்படிதானே? போய் டயர்டாகி படுத்து உறங்கதுக்கு. நாளைக்கு தான் ஃபர்ஸ்ட் எக்ஸாம் தொடங்குது. பன்னெண்டாப்பு எவ்வளவு முக்கியம். உன் பாட்டுக்கு இருந்து கிரிக்கெட் ஆடிட்டு இருக்கா. லே, நீங்களாம் எத்தனாப்புல படிக்கிறீங்க?
நாங்க எல்லாருமே டுவெல்த் தான்.
எல்லாரும் டுவெல்த்தா? இந்த சீர்ல இருந்து கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கிறீங்க. காலையில பரீட்சைக்கு போகணும். உங்க வீட்டு வேலை எல்லாம் ஏச மாட்டவள?
எல்லாருக்கும் அம்மா அப்பாயும் வேலைக்கு போயிருவாவ, நாங்க மட்டும்தான் இருப்போமா, அதனாலதான்.
உங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொண்டு வந்தா கிரிக்கெட் ஆடி இங்க எல்லாத்தையும் நாசமாக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிதானே? பன்னெண்டாப்புல நல்ல மார்க் எடுக்காட்டா எவ்வளவு ரூபா காலேஜ் கட்டி படிக்கணும் தெரியுமா? உங்களுக்கு எங்க தெரியும்? அதையும் உங்க அம்மா அப்பா தானே கட்டி படிக்க வைக்க போறவ. அந்த கஷ்டமும் உங்களுக்கு புரியாது. உங்களெல்லாம் கல்லு மண்ணு சுமக்க சொல்லணும், அப்பந்தான் அந்த அருமை புரியும்.
இந்த கரப்பட்டி எதுக்கு இங்க வந்தா? இவதான் கூட்டிட்டு வந்திருப்பா பெரியப்பாய. எங்க இருந்து தான் வந்தாளம்மா எரும மாடு.
இல்ல என்ன தங்கச்சியை பத்தி முறைச்சுக்கிட்டு இருக்கா?
ஆ ஒண்ணு இல்ல பெரியப்பா.
கொஞ்சம் நீங்க வா
எதுக்கு பெரியப்பா?
வான்னு சொன்னேன்.
ஆ வாரேன்.
இந்த காத்து பிடிச்சி ரெண்டு திருக்கு திருக்குனாதாம்ல நீ சரி வருவா.
ஆ வலிக்குது பெரியப்பா, விட்டுருங்க.
உங்க கொம்மை கறி பாம்போல அங்க கிடந்து துணியை தச்சு உங்களுக்கு மாடா உழைச்சிட்டு இருக்கா. உங்க கொப்பை அங்க கிடந்து வயல்ல அவ்வளவு வேலை செஞ்சுட்டு கிடக்கான். உனக்கு அந்த அருமை தெரியுமா? உன் பாட்டுக்கு வந்து கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கா. பன்னெண்டாப்புல எத்தனை மார்க் எடுக்கலாம்னு இருக்கா?
கொஞ்சம் காத்த திருவத கொஞ்சம் நிப்பாட்டுங்க ரொம்ப வலிக்குது, நல்ல மார்க் எடுத்துருவேன். எம்மா அங்க நின்னா நம்மளுக்கு அடி விழுந்துருமோ? பைய போயிருவோம். லே அஜய், யாம்ல வா போயிருவோம். சரி சரி அஜித் வாழ போவோம்.
இந்த பரீட்சையில எத்தனைக்கு மேல எடுப்பான்னு சொல்லல?
ஒரு முன்னூத்தி ஐம்பது மேல எடுத்துருவேன்.
முன்னூத்தி ஐம்பது மேல எடுப்பியா? முன்னூத்தி ஐம்பது மார்க் யாருக்கு வேணும்? அதை வச்சு என்ன செய்ய போற? நானூறு நானூத்தி ஐம்பதுக்கு மேல இருக்கணும் மார்க்கு. அதை விட குறைஞ்சின் வையி காலேஜ் நீ படிக்காண்டாம். ஒரு வருஷம் வேலை பார்த்து அதுக்கப்புறம் அந்த ரூபால நீயே படி. அப்பந்தான் உங்களுக்கு எல்லாம் புத்தி வரும்.
மாமா படிக்க வைப்பேன்னு சொல்லியிருக்காவ.
ஓஹோ, எல்லாரும் மாமனை தான் நம்பி இருக்கிறீங்களோ? எவ்வளவுதான் அவியலும் செய்ய முடியும்? அத்தான்ட்ட நான் சொல்லி இவனுக்கெல்லாம் ஒண்ணுமே படிக்க வைக்காதுங்கன்னு சொல்லி முந்த நாள் இப்படி கிரிக்கெட் விளையாடிய பிள்ளைல எங்க பாத்திருக்கோம்? உன் போன் எங்கல
என்கிட்ட தான் இருக்கு.
கொண்டாத முதல்ல.
எதுக்கு பெரியப்பா, அது இருந்துட்டு போட்டுமே. ஏதாவது டவுட்னா என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேப்போம்ல.
கடைசி பப்ளிக் எக்ஸாமே வந்தாச்சு. இனி என்னெல்லாம் டவுட் கேட்க போறா? இவ்வளவு நாள் கேட்காத டவுட் அப்படியெல்லாம் நீ ஒண்ணும் கேட்டு கிளிக்காண்டாம். புக்ல இருக்கிறத மட்டும் படி, புரியாதது புரிஞ்சிக்க நீயே படிச்சி. போனை கொண்டா. உன் ஃப்ரெண்டு வேலை பார்த்தோம்ல, அவனாலும் உன்ன மாதிரி தான் இருக்கானுவன். எவன் படிக்க பையன் எங்க இருக்கான்?
பெரியப்பா ப்ளீஸ் பெரியப்பா.
கொண்டான்னு சொன்னேன்.
இந்தாங்க பெரியப்பா போனு.
பரீட்சை என்னைக்கு முடிவு?
மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி முடிவு.
சரி சரி, அன்னைக்கு சாயங்காலம் எங்க வீட்டுல வந்து போனை வாங்கிக்கேன்னு. அது வரை போன் கிடையாது. இப்ப வீட்டுக்கு போனாலும் இருக்காது, நான் வேலை செய்ய எடுத்து கொண்டு போயிருவேன்.
ஆ சரி.
ஒழுங்கா வீட்டுக்கு போ. இந்த போன் இருக்கிறதுனால தான் அவ்வளவு பையிலையும் போன் பண்ணி கூப்பிட்டா. இனி போன் இல்லாம எப்படி கூப்பிடியேன்னு நானும் பாக்கேன். வீட்டுக்கு போய் ஒழுங்கு மரியாதைக்கு புக் எடுத்து படிச்சிருக்கேனாமா.
ஆ சரி பெரியப்பா படிக்கேன்.
போ வீட்டை பார்த்து.
பெரியப்பா இந்த பேட்டு பால் இந்த ஸ்டெம்ப் எல்லாம் எனக்குள்ளதுதான், எடுத்துட்டு போட்டா?
எல்லாம் நீ தான் கொண்டு வந்திருக்க அப்படிதானே? அந்த பையன்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. அவ்வளத்தையும் உங்க அம்மா ரூபா போட்டு வாங்கி தந்திருக்காள்ல, முதல்ல அவளை சொல்லணும்.
அவங்களும் கொண்டு வருவானுவே, நானும் சில நாள் கொண்டு வருவேன். மாத்தி மாத்தி வச்சு விளையாடிக்கிடுவோம் பெரியப்பா. பெரியப்பா போய் சொல்லியா, இவன் தான் எப்பவும் கொண்டு கொடுக்கது. அந்த பையன்கிட்ட ஒரு விளையாட்டு பொருள் கிடையாது. இவ ஒருத்தி நம்மள மாட்டி விடாம இருக்க மாட்டாளே.
அவளத்தையும் பறக்கிட்டு வீட்டுக்கு போல.
ஆ சரி போறேன். எடுத்துட்டேன் பெரியப்பா, வீட்டுக்கு போட்டா?
போப்பா, வழியில அங்க நின்னு இங்க நின்னு ஃப்ரெண்ட பார்த்தேன்னு என்ன நிக்க கூடாது. நான் பார்த்தேன் மாதிரி தோழிய உரிச்சு போடுவாமா.
ஆ சரி பெரியப்பா.
கொப்பை ஒண்ணும் படிக்கல, படிப்பறிவு இல்லைன்னு சொல்லிட்டு அவனை கடந்து ஏமாத்தியது. கொப்பையும் கண்டுக்கிடலன்னா என்ன, நான் இருக்கோம்ல பாத்துக்கிட்டே உன்னைய. வா சோபி, நம்ம போவோம்.
ஆ சரி பெரியப்பா. நல்ல வேளை இந்த வழியா வந்த மத்தியலா, இல்லன்னா இந்த கள்ள பையில கண்டுபிடிச்சிருக்கே முடியாது.
ஆமாமாக்கா, உண்மைக்குதான். நான் அவன் படிக்க போறான்னு சொன்னோன்னு என்ன சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? இப்படி இருப்பான்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
பெரியப்பா அவன் எப்பவுமே இப்படிதான். இப்பவும் மூஞ்ச ஒரு மாதிரி வச்சுட்டு போறாம்ல. இவனால நீங்க நம்பவே செஞ்சிடாதீங்க. சும்மா நம்ம முன்னாடி நடிக்கிறது. எங்க அம்மாவை இப்படி நடிச்சு நடிச்சு தானே ஏமாத்தி வச்சிருக்கான். எங்க அம்மா அவன் சொல்லியே தான் நம்புவா தெரியுமா? நான் சொல்லி ஒண்ணுமே நம்ப மாட்டாவ.
அதான் அதான் இவனை பத்தி தெரியல யாருக்கும். நானும் அப்படித்தானே நினைச்சிட்டு இருந்தேன், ரொம்ப நல்ல பையனு, இப்படி இருப்பான்னு நினைச்சு பார்க்கல. பப்ளிக் எக்ஸாம்க்கு முந்தின நாள் இப்படி இருந்து எந்த பிள்ளை விளையாடா? வா நம்ம போவோம், இனி பாத்துக்கிடலாம் அவனை.
ஆ சரி பெரியப்பா வாங்க.